அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. வளம் தரும் வலம்புரி சங்குங்கிறாங்க, இடர்களை போக்கும் இடம்புரி சங்குங்கிறாங்க. சரி, ஏதாவது நல்லது நடக்கட்டுமேன்னு நானும் தேடி கண்டுபிடிச்சி அவ்வளவு செலவு பண்ணி வலம்புரி சங்கையும் வாங்கி வச்சிருக்கேன், இடம்புரி சங்கையும் வாங்கி வச்சிருக்கேன். ஆனால் எங்கள் வீட்டில் எந்த ஒரு மாற்றமும் நடக்கலை, எங்களுக்குள்ள எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, நாங்கள் எப்பயும் இருக்கிற மாதிரி தான் இருக்கிறோம். என்ன தான் இது நடக்குது? உண்மைதானா இந்த சங்கம் வைக்கிறது, சங்கம் வச்சா முன்னேற்றம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் இது உண்மைதானா, இல்லை நாங்கள் ஏமாந்து போயிட்டோமா அப்படிங்கிறது உங்களுடைய மனக்குமுறலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்காக தான். வாங்க, இந்த பதிவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம் சேனலில் என் மூலமாக. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வலம்புரி சங்கம் பற்றியும் இடம்புரி சங்கம் பற்றியும் தெளிவான ஒரு விளக்கமான ஒரு பதிவை நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். மேலே என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? உண்மையாகவே நம் முன்னோர்கள் கூறியபடி, புராணங்களில் உள்ளபடி இந்த சங்கு பூஜை, சங்குகளை வைத்து வலம்புரி சங்காக இருக்கட்டும் இடம்புரி சங்காக இருக்கட்டும் வச்சு பூஜையை சரியான வழியில சரியான முறையில நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பா அதற்குரிய பலன் கிடைக்குங்க. நீங்க வச்சிருப்பீங்க, வலம்புரி சங்கம் வச்சிருப்பீங்க, இடம்புரி சங்கம் வச்சிருப்பீங்க. ஆனா எந்த மாற்றமும் நடக்கலையே அப்படிங்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா நீங்க அதை சரியான வழியில பயன்படுத்தலை அப்படிங்கிறது தாங்க. சங்க சாதாரணமா நீங்க வச்சிருந்தீங்க, அதற்குரிய விஷயம் செய்யாம வச்சிருந்தீங்கன்னா அது வெறும் சங்கு தாங்க. ஆனா அதற்குரிய விஷயங்களை, அதாவது அந்த சங்கிற்கு சக்தியை ஊட்டக்கூடிய விஷயங்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அந்த சங்கானது மேலும் மெருகேறி அதனுடைய வேலையை அது செய்ய ஆரம்பிக்குங்க. அதனுடைய சக்தியை வெளிப்படுத்த ஆரம்பிக்கும். அந்த பாசிட்டிவான வைபை உங்க வீட்டில் கிரியேட் பண்ண ஆரம்பிக்கும். இது உண்மை, முற்றிலும் உண்மை. என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதற்கு முன்னாடி நிறைய பேர் அதிகமாக செலவு பண்ணி சங்கம் வாங்கி வச்சிருப்பீங்க. என்ன கேட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கோவில்களில் சங்கு வாங்குறது அப்படிங்கிறது நல்லதுன்னு நான் சொல்லுவேங்க. அதுவும் இந்த பெருமாள் கோவில், பெருமாள் விஷ்ணு சம்பந்தப்பட்ட விஷ்ணு பகவானுடைய அவதாரம் இருக்கிற எந்த ஒரு கோவில்லையும் நீங்கள் சங்கு வாங்கி நீங்கள் அதை பூஜை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பலன் அதீதமாக தான் இருக்கும். அது உண்மை. சரி, இப்போ அந்த சங்குடைய பூஜையை எப்படி செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன். அதற்கு முன்னாடி சங்கு பூஜை நீங்கள் செய்ய போறீங்க, வலம்புரி சங்காக இருக்கட்டும் இடம்புரி சங்காக இருக்கட்டும். இடம்புரியை காட்டிலும் வலம்புரிக்கு கொஞ்சம் ஒரு படி மேல்தான். ஏனென்றால் வளங்களை கொடுக்கக்கூடியது இந்த வலம்புரி சங்கு, இடர்களை போக்கக்கூடியது இந்த இடம்புரி சங்கு. வளங்களும் நலங்களும் நமக்கு கிடைத்தாலே இடர்கள் நம்மை விட்டு போயிடும் இல்லைங்களா? அதனால நீங்க வலம்புரி சங்கை வச்சு சரியான முறையில் வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய பலன் அதீதமாக இருக்கும். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க.
இதுதாங்க வலம்புரி சங்கு, வளங்களை தரக்கூடிய வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கு சின்ன சங்கு கூட அதிகமான விலையில தான் கிடைக்கும். நிறைய பேருக்கு தெரியும், அது வச்சிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த புரியானது அந்த வளைவு வந்து வலப்பக்கமாக இருக்கும், நம்முடைய வலது கைப்புறமாக இருக்கும். அதை தான் நம்ம வலம்புரி சங்கு அப்படின்னு சொல்கிறோம். இது பார்க்கறதுக்கு இடம்புரி சங்கு மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் வைக்கிறதுக்கு பதிலாக சந்தனத்தை இழைச்சி அதில் கொஞ்சம் ஜவ்வாது போட்டு, சந்தன கட்டை இல்லைன்னா சந்தன தூள் கூட வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை குழச்சி ஐந்து இடங்களில் வைக்கணும். இப்போ நான் வைக்கிற மாதிரி இந்த மாதிரி வைக்கணும். ரொம்ப வாசம் நிறைஞ்சதாக இருக்கணும். இந்த வலம்புரி சங்கை எவ்வளவுக்கு எவ்வளவு வாசத்தோடு நம்ம வச்சுக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது நமக்கு வளங்களை அள்ளி அள்ளி தரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. செஞ்சு பாருங்க, அப்போ உங்களுக்கே தெரியும். இந்த சந்தனத்தை வச்சதுக்கு அப்புறமா நாம் குங்குமத்தை வச்சுக்கலாம். குங்குமம் தாழம்பு குங்குமம்னு விற்கும் இல்லையா, அதை வாங்கிக்கோங்க. அதுதான் ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் வைக்கும் போதே உங்களுக்கு வந்து ஒரு மெய் சிலிர்க்கும், அந்த மாதிரி இருக்கும். இதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதனுடைய அருமை புரியும். செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி அஞ்சு இடங்கள்ல நீங்க வச்சிருங்க வலம்புரி சங்குக்கு. மண் மஞ்சள் வைக்கிறதுக்கு பதிலாக தான் நம்ம சந்தனம் வைக்கிறோம், மஞ்சள் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ இதை வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு கிடைக்குதுங்க, இருக்குங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா வெள்ளி தட்டு, இந்த சின்னதாக வெள்ளி தட்டோ இல்லை பித்தளை தட்டோ அல்லது செம்பு தட்டு, இது மூணுத்துல எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை தவிர்த்து அதனுடைய ஸ்டாண்டு கிடைக்குதுன்னா அதையும் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இப்போ வெள்ளித்தட்டில் தான் வைக்க போகிறேன். இந்த வெள்ளித்தட்டில் நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக வச்சுட்டேன். நீங்கள் எப்பயுமே வந்து இந்த சங்குக்கு கண்டிப்பாக வாசனையாக இருக்கிற மலர், அதாவது பன்னீர் ரோஜா, மல்லிப்பூ, முல்லை, இந்த மாதிரி வாசனை இருக்கிற மலராக நீங்கள் பயன்படுத்துறதுங்கிறது இன்னும் நல்ல பலனை தருங்க. அது மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த வலம்புரி சங்கில் சேர்க்க வேண்டிய பொருள், இதில் தாங்க நிறைய பேர் தவறு இழைக்கிறீங்க. என்ன பண்ணணும் அப்படின்னா, பன்னீர், அதாவது சுத்தமான பன்னீர், அதனுடைய வாய் முழுக்க இருக்கிற மாதிரி நீங்கள் நிரப்பிக்கோங்க. நிரப்பி முடிச்சுட்டு, நிறைய பேர் இதில் வந்து ஜவ்வாது போடுவாங்க, அதெல்லாம் எதுவும் வேணாம், பன்னீர் மட்டும் நிரப்பிக்கோங்க. இந்த தாமரை நான் காமிச்சிருக்கேன் இல்லையா, இந்த தாமரை வெள்ளி தாமரை கடைகளில் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் வெள்ளி தாமரை தான் போடணும். உங்களால் முடியும்னா தங்கத்தில் கூட ஏதாவது போட்டுக்கலாம். ஆனால் முடியாதுங்கிற பட்சத்தில் சின்ன வெள்ளி தாமரை, அது அதிகமான விலை இருக்காதுங்க, அது வாங்கி நீங்கள் அதை உள்ளே போடணும். அதுதான் லக்ஷ்மி தாயார். இப்போது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பூ வந்து அந்த தட்டில் வச்சு அந்த பூவுக்கு மேலே அந்த சங்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், கண்டிப்பாக ஒரு துளசி இலையாவது அதில் வைக்கணுங்க, கண்டிப்பாக வைக்கணும். நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சது தான், பெருமாளுக்குரியது, அதனால் நம்ம அதில் வைக்கிறோம். இப்போ இந்த சங்கை எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் அல்லது சத்யநாராயணர், விஷ்ணு யாருடைய படத்தின் முன்னால் கூட வைக்கலாம். அதற்கு நீங்கள் ஏற்ற விளக்கில் கண்டிப்பாக பஞ்சத்திரியும் தாமரை தண்டு திரி ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு நல்லெண்ணெய் அல்லது நெய் போட்டு ஏற்றுறது நல்ல பலனை தருங்க. இதுதான் முறை.
இப்படி வச்சு விளக்கேற்றிட்டா போதுமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. சங்கு வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக நாம் சங்கு முத்திரையை வந்து நம் கரங்களில் காமிச்சு அதனுடைய மந்திரத்தை சொல்லி நாம் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அதனுடைய பலன் வந்து அதீதமாக இருக்குங்க. இதோ சங்கு முத்திரை உங்களுடைய வலது கரத்தில் நடுப்பகுதியில் இடது கரத்தோட கட்டை விரலை வச்சு வலது கரத்தோடைய மற்ற விரல்களை மூடி வலது கரத்தின் கட்டை விரல் இடது கரத்தோடைய நடுவிரலில் தொடணும். இப்படி சங்கு முத்திரையை செஞ்சு நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் இதோ. ஓம் பாஞ்சஜன்யாய வித்மஹே சங்கராஜாய தீமஹி தன்னோ சங்க பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் மூன்று முறை சொல்லுங்க. சங்கின் முன்னாடி அமர்ந்து உங்களுடைய கரத்தில் சங்கு முத்திரையை செஞ்சு இதை நீங்கள் சொல்லணும். என்று எப்பொழுது இந்த பூஜை செய்யணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரை, அதாவது ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் இந்த நேரத்தில் நீங்கள் செய்கிறது நல்ல பலனை தரும். இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சுருங்க, வெள்ளிக்கிழமை செய்யுங்க. உங்களுக்கு நான் புரிகிற மாதிரி விளக்கமாக சொல்லியிருப்பேன் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வகையில் நீங்கள் செய்யாததுனால தான் அந்த சங்கினுடைய மகிமை வந்து தெரியாமலே இருந்திருக்கும் உங்கள் வீட்டில். அதனுடைய பாசிட்டிவான வைபை கிரியேட் பண்ணுற ஒரு சக்தியானது அதற்கு நீங்கள் ஊட்டாமலே இருந்திருக்கீங்க. இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அந்த சங்கிற்கு வந்து நீங்கள் சக்தியை ஊட்டுறீங்க. அதன் மூலமாக அது நல்ல வளங்களையும் நலன்களையும் உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும். உங்கள் வீட்டில் எல்லா செல்வங்களும் கொழிக்கும். கண்டிப்பாக இடர்கள் அனைத்துமே நீங்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் யாருக்கெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் நன்மை பெறட்டும். இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக அதன் மூலமாக நிறைய பேருக்கு போய் சேரும். அதனால் நிறைய பேர் பலன் பெறலாம். இந்த பதிவை முழுசாக பார்த்தவங்க அனைவருக்குமே நன்றி. நம் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம் சேனலில் என் மூலமாக. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம். F K.